அல்லாஹை விட உங்களுக்கு இந்த சினிமாக்களும் இந்த சீரியல்களும் அல்லது இந்த நாடகங்களில் இந்த விளையாட்டுகளும் அல்லது உங்களுடைய கல்லூரியும் முக்கியமா முக்கியமா அதா ஹுசலா தொழுகையை பாழாக்குவார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொற மாட்டார்கள் என்ன கூலி அஹய்யா என்ற நரக ஓடையை இவன் சந்திப்பான் தொழுகையை நேரம் தவறி தொழுபவர்களே நாளை மறுமையில் நரக வேதனையில் உச்சியில் இருப்பார்கள் என்றால் தொழுகையை தவறவிடுபவர்கள் தொழுகை ஏதோ கடமை அல்ல தொழுகை இறைவனுக்கு தேவை நீ செய்யக்கூடிய சுஜூதோ ருக்குவோ கியாவோ ரப்புக்கு தேவை கிடையாது அதை வைத்து என்ன செய்யப் போகிறான் அவனை புகழக்கூடிய கோடான கோடி மலக்குகள் அவனை புகழ்ந்து கொண்டிருக்கும் போது நீ நிற்கக்கூடிய இரண்டு சப் அவனை என்ன செய்துவிட போகிறது அது உனக்கு உன் வாழ்க்கைக்கு உன் வாழ்க்கையின் வெற்றிக்கு உன் குறிக்கோளை அடைவதற்கு உன் லட்சியத்தை அடைவதற்கு நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய மருந்து ஆயுதம் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள்